வணக்கம், நீலா கார்டனுக்கு உங்களை வரவேற்கிறேன். வாங்க எங்கள் தோட்டத்தை பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி என்ன பார்ப்போன்னா, எங்கள் வீட்டு அழகான குட்டி போன்சாயை பார்ப்போம். பாருங்கள், இது ஒரு எல்லோ பூ, பாலினேஷனுக்கு உதவும். பாருங்கள், அழகாக பூத்துருக்கு. வாங்க பார்ப்போம். பாருங்கள், பாரிஜாத பூக்கள் பூத்தது, அதை வரிசையாக எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இதை எங்கள் வீட்டு போன்சாய். குட்டி கள்ளி செடி வச்சுருக்கேன். ஒரு 3 இது நட்டிருக்கேன். பாருங்கள், அழகாக தழுத்து வந்திருக்கு. இதான் குட்டி போன்சாய். இதில் ஒரு என்னது சோழியை வச்சுருக்கேன் அழகாக. பாருங்கள், சின்னதாக தழுத்து வருது. இப்படி ஒரு சின்ன போன்சாய். முந்தி இதில் ஆலமரம் வச்சுருந்தேன், அது இப்போ பெருசாகிடுச்சு, அதனால் எடுத்துட்டேன். இதை ஒரு குட்டி போன்சாயாக வளர்த்துட்டு வரேன். அழகாக இருக்குது. இந்த பாட்டு நானே சிமெண்ட்டில் செஞ்சது. இது பாரிஜாத பூக்கள் நல்லா கீழ் விழுந்து கிடந்ததை எடுத்து வச்சுருக்கேன். அழகாக இருக்குது. இப்படி குட்டி போன்சாய் அனைவரும் வளர்த்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. ஹாப்பி கார்டனிங். வாழ்க வளமுடன்.